ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
15 ஆண்டுகளுக்கு பிறகு நிலவின் மேற்பரப்பில் ஒரு இந்தியர் தரையிறங்குவார் என்று மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். தேசிய விண்வெளி தினத்தை முன்னிட்டு டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை மற்றும் புவி அறிவியல் துறை இணை அமைச்சர் ஜிதேந்திர சிங், விண்வெளி ஆய்வில் இந்தியா குறிப்பிடத்தக்க சாதனைகளை படைத்துள்ளது. சரியாக ஓராண்டிற்கு முன் இந்தியாவின் சந்திரயான் 3 விண்கலம் சந்திரனின் தென் துருவத்தில் இறங்கி உலகையே வியப்பில் ஆழ்த்தியது. அதோடு இந்த வரலாற்று நிகழ்வு விண்வெளி ஆய்வில் இந்தியாவை முன்னணி நாடாக நிலைநிறுத்தியது. இந்த நிகழ்வை அடுத்தே ஆகஸ்ட் 23ஆம் தேதியை தேசிய விண்வெளி தினமாக பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஆண்டு அறிவித்தார். மேலும் சந்திரயான் 3 தரையிறங்கிய தளத்திற்கு சிவசக்தி பாயிண்ட் என்று பெயரிடப்பட்டது என்றும் கூறினார். அதன்படி நடைபெறும் இந்த முதலாம் ஆண்டு கொண்டாட்டத்தின் கருப்பொருளாக நிலவை தொடும்போது வாழ்க்கையை தொடுதல், இந்தியாவின் விண்வெளி சகாப்தம் என்பதாக அறிவிக்கப்பட்டது. சந்திரயான் 3 நிலவின் தென் துருவத்தில் பத்திரமாக இறங்குவதற்காக கடினமாக உழைத்தவர்கள் நமது விஞ்ஞானிகள். கடந்த 60 வருடங்களாக போதுமான வளங்கள் இன்றி இந்தியாவின் விண்வெளித்துறை இயங்கி வந்தது. அந்த நிதி சிக்கலில் இருந்து விண்வெளித்துறையை விடுவிக்கும் புரட்சிகரமான முடிவை பிரதமர் நரேந்திர மோடி எடுத்ததன் காரணமாக விண்வெளித்துறையில் 3-4 ஆண்டுகளில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் எண்ணிக்கை 300ஆக உயர்ந்தது. வளப்பற்றாக்குறையை நிவர்த்தி செய்த விதம் அதன் விளைவுதான் இன்று உலக நாடுகளிலேயே இந்தியா விண்வெளித்துறையில் முதலிடம் வகிக்கிறது. அடுத்த ஆண்டு மிகவும் முக்கியமான ஆண்டு. ககன்யான் மிஷன் என்றாலே 2025ஆம் ஆண்டு நினைவில் நிற்கும். தற்போதைய திட்டத்தின்படி 2035ஆம் ஆண்டு விண்வெளியில் இந்தியா தனது சொந்த விண்வெளி நிலையத்தை அமைக்கும். 2040இல் ஓர் இந்தியர் நிலவில் தரையிறங்குவார் என அவர் தெரிவித்தார்.